கன்னியாகுமரி மாவட்டம் குமாரபுரம் தோப்பூர் அரசு தொடக்க மற்றும் மேல்நிலைப் பள்ளிக்கு கலப்பை மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவரும் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி நிர்வாக செயலாளர் திரைப்பட தயாரிப்பாளருமான PT Selvakumar தனது சொந்த நிதியிலிருந்து புது வகுப்பு கட்டிடம் ஒன்றை கட்டியுள்ளார். இந்த கட்டிடத்தின் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் நாகர்கோயில் மாவட்ட கல்வி அலுவலர் ஜெயராஜ் தலைமை தாங்கினார். கலப்பை மக்கள் இயக்க மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். ஆசிரியர் கிஷோர் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக நடிகர் தாடி பாலாஜி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் சாமி தோப்பு தலைமைப்பதி குரு பால பிரஜபதி அடிகளார் மற்றும் மருங்கூர் பேரூராட்சி தலைவி லட்சுமி சீனிவாசன், கலப்பை மக்கள் இயக்க மாவட்ட அமைப்பாளர் அனிதா, கலப்பை மக்கள் இயக்க நிர்வாகிகள் வரலட்சுமி, கார்த்திக், ராஜா, செந்தில், அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஸ்டெல்லா மேரி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஒருத்தர் வந்து ஒரு கட்சியிலையும் இல்லை, தனக்கான கட்சியும் இல்லை, எந்த பொறுப்புலையும் இல்லை அப்படின்றத பத்தி கவலைப்படாம என் மக்கள் என் குழந்தைங்களுக்காக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நிக்கிறாரு பாருங்க, அவர் பெரிய கைதட்டு பூமி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த குமாரபுரம் தோப்பூர்ல வந்துட்டு ஒரு அரசு பள்ளியை வந்து இந்த அளவுக்கு கட்டி கொடுத்துருக்காருன்னா உண்மையாகவே நீங்கள் உங்களுக்குள்ளே நினைத்துக் கொள்ளலாம், நீங்கள் ஒரு முதலமைச்சர். இந்த இடத்துல வந்து பிடி செல்வகுமார் ஹைட்டா இருப்பாங்க. அதனால ஒரே ஒரு பாட்டு மட்டும் அண்ணனுக்காக, ஆளும் வளரணும் அறிவும் வளரும், அதுதான்டா வளர்ச்சினாங்க. சில பேர்லாம் ஹைட்டா இருப்பாங்க, எதுக்கு வளர்ந்தாங்கன்னே தெரியாது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கேன். அதாவது ஒரு ஒரு சாமி ஒரு ஒரு ஊர்ல இருக்கும். நான் மொத்தமா சேர்ந்து பார்த்த ஒரே சாமி, எல்லா கடவுளும் இருக்கிற ஒரே இடம் இந்த பள்ளிக்கூடத்துல இந்த மாணவர் தான். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த வந்துட்டு பிடி செல்வகுமார் அண்ணனுக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த பள்ளி நிர்வாகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பேரண்ட்ஸ் உங்களுக்கும் மிகப்பார்ந்த நன்றி. நட்புக்கு ஒரு பெரிய இலக்கணம் அப்படின்னா நான் ரெண்டு பேரை சொல்லுவேன். யாருன்னு கேட்டீங்கன்னா முதல்ல இளைய தளபதி விஜய் அவரை சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஒருத்தர் சொல்றேன்னா பெனின்.
பெனின் அவர்களையும் சொல்லுவேன், விஜய், இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க, அர்னால்டு, அந்த மாதிரி. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைச்சதுக்கு மிக்க நன்றி. Thank you, thank you for all, happy always. ஒரு கடைசியாக ஒரு விஷயம் சொல்றேன், என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்தரா இப்ப எல்லா முன்னாடியும் சொல்றேன், பிடி செல்வகுமார் அண்ணன் எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்தாலும் அங்க தாடி பாலாஜி இருப்பான்.
குமாரபுரம் தோப்பூரில் இன்றைக்கி வந்து ஒரு அரசு தொடக்க மேல்நிலைப் பள்ளிக்கு நம்ம வந்து ஒரு கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம். ஏன்னா மாணவர்களுக்கு வந்து இன்னும் வசதி, அவங்களுக்கு ஒரு வசதியாக வகுப்பறைகள் தேவைன்னு கேட்டாங்க. அவங்க வந்து மரத்தடியிலையும் வேறு அவங்களுக்கு சரியான இடங்கள் இல்லாதனால, போதிய வசதி இல்லாதனால கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இதை கட்டி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் கட்டி கொடுக்கணும்னு கேட்டாங்க. அந்த கோரிக்கையை நிறைவேற்றி நாங்கள் இன்றைக்கி கட்டி முடிச்சிருக்கோம். பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்க. தாடி பாலாஜி முதல் DO அவங்க முதல் ஹெச்எம் எல்லாரும் இருந்து இன்றைக்கி இதை நல்லபடியாக ஒரு நல்ல பணி, ஒரு இறை பணின்னு சொல்லி இதை நாங்கள் திருப்திகரமாக பண்ணி முடிச்சிருக்கோம். எல்லாருடைய ஒத்துழைப்பால் தான். நான் எப்போவுமே பிடி செல்வகுமார் அவர் வந்து கட்டி கொடுக்காரு, செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் எனக்கு அணில் மாதிரி ஏதோ ஒரு வகையில் உதவி செய்ததுனால தான் நான் இப்படி நிற்க முடியுது. தனி மனிதரால் எப்பவுமே பண்ண முடியாது. அனைவருக்கும் இந்த நேரத்தில் அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும், ஊர் தலைவர்களாக இருக்கட்டும், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் அதேமாதிரி ஐயா பாலபிரஜாபதி அடிகளார் அவர்கள் வருகை தந்திருந்தாங்க. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதேமாதிரி என் தம்பி மாதிரி ஆரம்பத்திலேருந்து என் கூட நாங்கள் எல்லாம் ஒன்றா பயணப்பட்டவர்கள். அவர் தாடி பாலாஜி சொன்ன உடனே எல்லா வேலையும் போட்டுட்டு இங்கே வருகை தந்திருக்கு. காரணம் வந்து கல்வி பணி, ஏழை மாணவர்களையும் சொன்னேன், தலைதெறிக்க அடித்து ஓடி வந்துட்டார். ஏன்னா அவரும் நானும் ஒன்று தான். அதாவது நல்லது செய்யணும். இந்த பேச்சை விட அடுத்தவங்களை குறை சொல்கிறத விட செயல்பாடுகள் பண்ணணுங்கிறதுல ரெண்டோருமே ஒரே ஒத்த கருத்தில் இருக்கும். அதனால் அவரும் இங்கே வருகை தந்திருக்கிறாரு. எல்லோருக்கும் நன்றி.
ஆக்சுவலாக என் வாழ்க்கையில் ஓம் போட்டதில் சில பேரில் வந்துட்டு முக்கியமானவர் வந்து பிடி செல்வகுமார் அண்ணன். அண்ணனுடைய வந்துட்டு அந்த ஸ்கூலுக்கு நிறையா விஷயங்கள் பண்ணுறது, நிறையா ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் பண்ணுறாங்க. நான் அது கேள்விப்பட்டிருக்கேன். எப்படியாவது ஒரு நிகழ்ச்சியிலையாவது வந்துட்டு அவரோட நான் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கான சரியான தருணம் என்னை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சார். அழைச்சிட்டு நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் பாலாஜினார். இது எனக்கு பெரிய பாக்கியம் கலந்துக்கிட்டது. மேற்கொண்டு அண்ணனுடைய எல்லா ஒரு நல்ல விஷயத்திலும் தாடி பாலாஜி கூட இருப்பேன். அது கடவுள் தான் தெரியும். இல்லை, நான் தொடர்ந்து இப்போ நீங்கள் கரூர் சம்பவம் கூட பார்த்தீங்கன்னா நான் நேரில் போயிருந்தேன். இது முழுக்க முழுக்க தலைவருக்காக நான் பண்ணுற ஒர்க்கு தான். மேபி சொல்ல முடியாது, இன்றைக்கி ஒரு நல்ல நிகழ்ச்சி வந்திருக்கேன் நான். எனக்கான வாய்ப்பு நிச்சயமாக தலைவர் ஒரு நாள் கூப்பிட்டு கொடுப்பார்னு நினைக்கிறேன். நிச்சயமாக போவேன்.
ஆனால் இன்னொரு கேள்வி, நம்ம பிடி செல்வகுமார் அண்ணன் வந்து நிறைய அவர் சொந்த நிதியிலேருந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. கன்னியாகுமரி சட்டமன்றத்தில் இருந்து ஒரு வேட்பாளராக அவரை நிறுத்தினா சரியா இருக்குமா? அவரோட குரல் அங்கே வர விரும்பலாம்.
அப்படி அண்ணன் என்னாங்கன்னா அண்ணனை வந்து அந்த இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச போராட்டம் நான் கண்டிப்பாக கூடயே செய்வேன்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.